அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆண்கள் மருதாணி போடலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் ஆண்கள் போடக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் ஒரு ஆண் பெண்கள் செய்யக்கூடிய வேலைகளை செய்யக்கூடாது. பெண்களுக்கு ஒப்பான முறையில் நடக்கக்கூடாது. அது ஆடையாக இருந்தாலும் சரி, நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கோ ஒரு பெண் ஒரு ஆணுக்கோ ஒப்பான முறையில் நடக்கக்கூடாது. குறிப்பாக ஆடை விடயங்களாக இருந்தாலும் சரி, ஏனைய அம்சங்களாக இருந்தாலும் சரி, பொதுவாகவே தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அஹ்மத், திர்மிதி, அபுதாவுத், இப்னு மாஜா போன்ற கிரந்தத்தில் பார்க்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஆணை போல் நடக்கக்கூடிய பெண்ணையும் பெண்ணை போல நடக்கக்கூடிய ஆணையும் அல்லாஹ் சபிக்கிறான். அல்லாஹ் சபித்தால் அல்லாஹுடைய சாபம் மிக கொடூரமாக இருக்கும். நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண் எப்பொழுதும் பெண்ணுக்கு ஒப்பான முறையில் நடக்கக்கூடாது. ஒரு பெண் ஒரு ஆணுக்கு எந்த முறையிலும் ஒப்பாக நடக்கக்கூடாது. மருதாணி என்பது ஆண் பெண்ணுக்கு ஒப்பாகக்கூடிய ஒரு செயல். எனவே இந்த செயலிலே ஆண்கள் முற்றும் முழுதாக விலகி இருக்க வேண்டும். இதே போல் பல எச்சரிக்கைகள் ஆணை போல பெண் நடக்கக்கூடிய பெண்ணுக்கும் பெண்ணை போல நடக்கக்கூடிய ஆணுக்கும் இருக்கிறது. குறிப்பாக பார்ப்பதாக இருந்தால் அல்லாஹு தாலா பேசாதவர்கள், அல்லாஹு தாலா பார்க்காதவர்கள், அல்லாஹ்வால் தூய்மைப்படுத்தப்படாதவர்கள், அல்லாஹ்வால் கடும் வேதனைக்கு உள்ளாக்கப்படக்கூடியவர்கள் இவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இன்னும் ஒரு செய்தியையும் எங்களுக்கு பார்க்கலாம். எனவே கடும் எச்சரிக்கைகளாக பல அறிஞர்களால் இது கபாயிர், அதாவது பெரும் பாவம் என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு சொல்லப்படுகின்ற மிக முக்கியமான விடயம்தான். எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் ஆண் பெண்ணுக்கோ பெண் ஆணுக்கோ ஒப்பாக நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் அது பெரும் பாவத்தில் இருந்தும் உள்ளது. எனவே மருதாணியும் அதே போலதான் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன்.